Pandian store சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ பொண்ணை கடத்துறதுக்காக வந்திருந்தாங்க இல்லையா, மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு தங்கமயிலை பார்க்குறாங்க. இதுதான் பொண்ணாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாப்புல. இல்லை இல்லை இது பொண்ணாக இருக்காது அப்படின்னு இன்னொருத்தன் சொல்கிறாங்க. அப்படியே யாரா கடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு மறுநாள் காலையில் காமிக்கிறாங்க. தங்கமயிலை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி தங்கமயிலையும் கடத்திட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு நினச்சா தங்கமயில் குளிச்சுட்டு வராங்க. ஸோ அப்போ promo வில் பார்த்த மாதிரி நம்ம ராஜியும் மீனாவையும் மட்டும்தான் கடத்தி வச்சிருக்கிறாங்க. ராஜிக்கு தான் ஃபஸ்ட்டு நினைவு வருது. நினைவு வந்ததுக்கு அப்புறம் தான் தன்னை கடத்தினது எப்படி அப்படின்னு யோசித்து பார்க்குறாங்க. ஆனால் மீனா இன்னும் மயக்கத்திலேயே தான் இருக்கிறாங்க. எப்படியோ raaji கூப்பிட்டு கூப்பிட்டு மீனாவையும் எழுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே புரிய வருது நம்மளை கடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கே ஒன்றும் புரியவே இல்லை, நம்மளை எதுக்காக கடத்தி இருக்கிறாங்க, ஸோ நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளாக கடத்துகிற மாதிரி அப்படின்னு ரெண்டு பேருக்குமே டவுட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் கடத்தின மூணு பேரும் உள்ளார வராங்க. எதாக இருந்தாலும் எங்கள் தலை வந்ததுக்கப்புறம் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வின்னர் படத்தில் வடிவேல் குரூப் செய்யும் இல்லைங்களா, அந்த காமெடியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மூணு பேரும். அது மட்டும் இல்லை, அந்த குரூப்பில் என் தலை குமாரை பற்றிலாம் நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு குமார் பேரையும் போட்டு உடச்சிட்றாங்க அவங்களுக்கே தெரியாமல். ஸோ இங்கே கல்யாண மண்டபத்தை காமிக்கிறாங்க. கல்யாண மண்டபத்தில் நம்ம pandiyan வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கடத்தினால பார்க்கறதுக்காக குமார் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வராப்புல. ஸோ குமார் வந்து கரெக்டாக தானே கடத்திருக்கீங்க, யாரையோ ரெண்டு பேரை கடத்தி வச்சிருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கல்யாண மண்டபத்தில் கோமதி வந்து ராஜியும் மீனாவையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. எங்கே காணோம், நாங்கள் ஏந்திரிச்சதுலேருந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமார் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நானும் ஒரு தடவை போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகமுடியெல்லாம் போட்டுக்கிட்டு உள்ளார போய் பார்த்தா அதிர்ச்சியாக தான் இருக்குது. அப்படியே அதிர்ச்சியோட வெளியில் வந்து கடத்தின மூணு பேர்த்தையும் போட்டு பெரட்டி பெரட்டி அடிக்கிறாரு. ஏண்டா கல்யாண பொண்ணை கடத்த சொன்னால் என் தங்கச்சியும் தம்பி பொண்டாட்டியும் கடத்தி வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுறாப்புல. ஸோ நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.